இந்திய பொருளாதார வளர்ச்சியில் வங்கித்துறை முக்கிய பங்கு வகிப்பதாக இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். சென்னை நந்தம்பாக்கத்தில் உள்ள வர்த்தக மையத்தில் சிட்டி யூனியன் வங்கியின் நூற்றி இருபதாவது ஆண்டு தொடக்க விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, விவசாயிகளுக்கு அதிகாரமளித்தல் மற்றும் கிராமப்புற பொருளாதாரத்தை மேம்படுத்துவது நமது வங்கித்துறையின் முன்னுரிமையாக இருக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். வளர்ந்த இந்தியாவை உருவாக்குவதில் வங்கிகள் தீவிர பங்காளிகளாக மாற முடியும் என தெரிவித்துள்ள அவர், உலகிலேயே வேகமாக வளர்ந்து வரும் பெரிய பொருளாதாரங்களில் ஒன்றான இந்திய பொருளாதாரத்தின் வளர்ச்சியில் வங்கித்துறை முக்கிய பங்கு வகிப்பதாகவும் தெரிவித்தார். அதோடு வங்கிகள் செல்வத்தின் பாதுகாவலர்கள் மட்டுமல்ல, நாட்டின் வளர்ச்சிக்கு உதவும் வகையில் அவை மலிவு விலையில் பல்வேறு நிதி சேவைகளை வழங்குவதாகவும் அவர் தெரிவித்தார். நிகழ்ச்சியில் பேசிய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், நாட்டின் வளர்ச்சிக்கான முயற்சிகளில் தனியார் வங்கிகள் மிக முக்கிய பங்களிப்புடன் இருப்பதாக கூறினார். பருவமழைக்கு முன்னரே ஒக்கியம் மடுவு மேம்பால பணிகளை முடிக்க தீவிரமாக இயங்கி வருவதாக சென்னை மெட்ரோ ரயில் நிர்வாகம் விளக்கம் அளித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு மிக்ஜாம் புயலின் போது பெருவெள்ளம் ஏற்பட்டதற்கு ஒக்கியம் மடுவு நீர்வழிப்பாதை சுருங்கி இருந்ததே காரணம் என புகார் எழுந்தது. இதனையடுத்து ஒக்கியம் மடுவு பாலத்தின் விரிவாக்கப் பணிகள் மெட்ரோ ரயில் நிறுவனத்திடம் ஒப்படைக்கப்பட்டது. ஒக்கியம் மடுவு பாலத்தில் நீர்வழிப்பாதை தொன்னூறு மீட்டர் நீளம் மட்டுமே இருந்த நிலையில் அரசுடன் கலந்தாலோசித்த பிறகு இருநூற்றி ஐந்து மீட்டர் நீளத்திற்கு அதிகரிக்க முடிவு செய்யப்பட்டது. தற்போது நூற்றி இருபது மீட்டராக நீர்வழிப்பாதை மேம்படுத்தப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ள மெட்ரோ நிர்வாகம், பாலத்தின் மேல் பக்க நீர்வழிப்பாதை முழுமையாக சுத்தம் செய்யப்பட்டுவிட்டதாகவும் கீழ்ப்புற நீர்வழிப்பாதையில் செப்டம்பர் பத்தாம் தேதிக்குள் பணிகள் நிறைவடையும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பாலங்கள் அமைக்கும் பணி இருபுறமும் நடைபெற்று வருவதாகவும் பணிகள் முடிந்த பிறகு பொது பயன்பாட்டிற்கு திறக்கப்படும் என தெரிவித்தார்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.